சற்று முன் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் இன்று பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதவிருக்கும் மாணவ செல்வங்களுக்கு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் ஸ்பெஷலான ஒரு வாழ்த்துக்களை சொல்லியிருக்காரு. முக்கியம் பாஜக தலைவர் annamalai அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல என்ன வாழ்த்து சொல்லியிருக்காரு அப்படிங்கறத இப்ப டீட்டெயிலா பார்ப்போம். பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதவிருக்கும் மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பள்ளி கல்வியின் இறுதி ஆண்டு தேர்வினை நம்பிக்கையோடு எதிர்கொள்ள காத்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவரின் எதிர்காலமும் நிச்சயம் சிறப்பாக அமையும். அதற்கான படிக்கட்டாக இந்த தேர்வு அமைந்திருக்கிறது. உங்கள் இத்தனை ஆண்டுகால கனவுக்கும் கடின உழைப்புக்கும் நற்பலன்கள் கொடுப்பதாக இந்த தேர்வு அமையட்டும். தனித்திறன் படைத்த தனித்திறன் படைத்த நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த தேர்வுகளின் மூலம் உயர்கல்வியில் தங்களுக்கு விருப்பமான துறைகளை நோக்கி பயனடைய பயன்பெறவும் தேர்ந்தெடுக்கும் துறைகளில் பல சாதனைகள் படைக்கவும் எனது நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் இன்று தேர்வெழுத தேர்வெழுதி கொண்டிருக்கும் தேர்வெழுதி முடித்திருக்கும் நம்ம பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவ செல்வங்களுக்கு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து மாணவர்கள் மத்தியில ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக அவர் வந்து இருக்காரு. பல மாணவர்கள், பல இளைஞர்கள் வந்து annamalai அவர்களை தங்களுடைய ரோல் மாடலாக எடுத்துக்கொண்டு அவரை போன்று ஒரு பெரிய அதிகாரியாக வர வேண்டும் அப்படின்னு annamalai அவர்களை தங்களுடைய ரோல் மாடலாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, கர்நாடகாவிலையும் கர்நாடகா சிங்கம் அப்படின்னு பெயர் எடுத்து அங்கு உள்ள கர்நாடகாவில் உள்ள இளைஞர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ரோல் மாடலாக இருக்கும் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் நம்ம தமிழகத்திற்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம். முக்கியமாக பாஜகவுடைய மாநில தலைவராக அவர் வந்து வந்த பிறகு பாஜகவுடைய மிக பிரம்மாண்டமான வளர்ச்சியை நம்ம எல்லாருமே பார்த்து கொண்டிருக்கோம். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவராகவும், அதாவது அவருடைய படிப்பிலும் அவர் வந்து ஐபிஎஸ் அதிகாரியாக ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை புரிஞ்சிருக்காரு. அரசியலிலும் ஒரு மிகப்பெரிய சாதனை புரிஞ்சு பாஜகவுடைய வளர்ச்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக, ஒரு தூணாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சார்பாகவும் பன்னெண்டா பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதும் அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.